இந்த வீடியோவை தொகுத்து வழங்குவோர் Subam Printers, A R C Natesa Chettiar and Co Jewellers, K V S Co Furniture Mart and Traders, Kumar Digitals, Guardian Care and Product, Trunk Petty Menswear, Platform Architect, R R K Corner Bakery and Sweet, Mayavaram Pragathi Oils, Seematti Pattu Javali and Readymade, Janatha Silks, Thayagam Shopping Mall, K S Pattu Centre, Avayambal Typewriting Institute, Sembanarkoil and Thirukkadaiyur, Sri Sai Balaji Printers and Xerox, Sri Balaji Sevai Maiyam, Abhi பல் மருத்துவமனை, Aruna Silks Readymade and Textile, Sri Raman Agency Handloom and Textile, Amal Digital Studio and Video Xerox, Glider Aerial Solution Private Limited, Babu Silks and Readymades, Green Apple Computer Education, The Mechanic Multi Brand Mobile Service Centre.
சிறப்பு கூற காலம் போதாது சீறிப்பாயும் என் நாட்டைப் பற்றி. கரும்பொன் இல்லாக் காலத்திலும் கல்கலம் எங்கள் வீரம் சொல்லும். ஊரார் அறியும் முன் உலகம் உருண்டை என்றான். வேளாண்மை குலத்தொழில் என்பதில் எங்கள் குழந்தையும் மார்த்தட்டிக் கொள்ளும். நீரோடு உறவாடும் மீனைப் போல தமிழ்க்கவியில் அறிவியலும் இசைப்பாடும். செங்கோல் ஏந்தி சேர சோழ பாண்டியன் என புகழ் பரப்பினான். விஞ்ஞானம் என்னும் மரம் வளரும் முன் அதற்கு விதை வித்திட்டான். சாய்ந்த கோபுரம் சாய்ந்து பார்க்க கோவில்களை எழுப்பினான். தமிழர் சிற்பக்கலையின் புகழைப் பாட கோவில்களை விட சிறந்த பாடகர்கள்தான் யார்? இப்படி உடுகணமாய் காட்சியளிக்கும் தமிழனின் பெருமையை உடுத்தியவள் நம் தமிழன்னையே. இல்லறத்தின் ஒழுக்கம் அக இலக்கியம் என்றால் போர் வீரர்களின் வாகை புறத்திலும் அடங்கிடுமோ? கொடை கொடுத்து சிவந்த கைகளின் புகழை எழுதி காட்சி போயின கைகளெல்லாம். கிடைக்கும் கல்லில் கலை சேர்த்து சிற்பமாக்கினான். சாதி பேதமின்றி நட்பு பாராட்டினான். வள்ளுவன் கரம்பட்டால் எரியும் நெருப்பும் நெறியை கவியாய் கொடுக்கும். கம்பனின் கைவிரலில் இலை நுனி பனி போல் கவி அழகாய் சிரிக்கும். தமிழனின் வியர்வை பட்டால் படியும் புல் கூட எழுந்து கால் கிழிக்கும். கண்ணகி என்னும் வீரப்பெண்ணின் கோபத்தை எரித்து காட்டினான். உலகம் வியக்க வைக்கிறது. உதிரம் உருக உழைத்து பசிப்பினை போக்கும் உழவனவன். பெண்ணியம் போற்றும் மானுடன். தன்னலமில்லா தலைவன். தொன்மையின் தொண்டன். மென்மையின் மாந்தன். போர்க்களத்தில் தோற்றாலும் பாயும் அம்பு எங்கள் மார்பை மட்டுமே துளைக்கும். இன்றும் ஒழுக்கம் மேம்பட கலாச்சாரம் காக்கிறான். ஏனெனில் உடலில் ஊறிய ரத்தம் தமிழாக இருப்பின் பெருமையுடன் உரக்க கூறுகிறான், உயிர் பிரிந்த பின்னும் உயிர் வாழ்வேன் தமிழனாக. வீரத்தில் பிறந்தோம், துரோகத்தில் மாண்டோம். தமிழா மீண்டெழுவோம், தமிழா மீண்டெழுவோம்.